இந்த ஒரு வார காலத்திற்குள் ஒரே ரெண்டு மூணு வேலைகள் மட்டும்தான் அதில் கொஞ்சம் தாமதமாக இருக்கிறது. பாக்கி அனைத்து வேலைகளும் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும். இந்த மாத இறுதிக்குள் முதலமைச்சர் அவர்கள் தேதி அறிவிப்பார்கள். அந்த தேதியில் இந்த மாத இறுதிக்குள் திறந்து விடுவார்கள். ஏதாவது கேட்கறேன்னா கேளுங்க, சொல்றேன்.
இல்ல, இன்னும் வேலை
26ஆம் தேதி சிஎம் வந்து தொடங்கி வைக்கிறதா தகவல். 26ஆம் தேதி சிஎம் வந்து தொடங்கி வைக்கிறதா தகவல் வருது.
இன்னும் கூடுதலா பணிகள் நிறைய இருக்கு, அது காலதாமதம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
இன்னும் வேலை ஏற்பட்ட வேலை பாக்கி இருக்கு, ஏன் அவசரப்பட்டு ஏன் திறக்கிறீங்க?
இந்த வேலை இல்லை, வேலை இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் காம்ப்ளெக்ஸ், அந்த indoor play area ticket complex, அது ஒன்று 50% மேலே வேலை முடிஞ்சிருச்சு. அதுவும் அதே மாதிரி water garden filtration unit installation அது வந்துக்கிட்டு இருக்கு. வந்தால் முடிச்சுட்டுருவாங்க. இப்போ பெய்டு பே ஏரியா, நம்ம பணம் கொடுத்து பார்க்குற ஏரியா, அது ஒன்று. அடுத்தது வந்து மவுண்ட் ஃபிஷிங், இந்த மவுண்ட் இருக்குல்ல, அது ஒன்று. அது ஒன்று. 4 தான் பாக்கி இருக்குது. பாக்கி எல்லா வேலையும் முடிச்சிருவோம். என்ட்ரன்ஸு, அதே மாதிரி என்ட்ரன்ஸ் பிளாஸா, எல்லா வேலையும் 23 வேலை இருக்குது. 23 வேலையை முடிச்சிடுவோம். இந்த 4 வேலை தான் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்குது. அதையும் விரைவாக முடிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். மொத்தம் வந்து ஏற்கனவே 167.25 கோடி ரூபா இதுக்காக ஒதுக்கப்பட்டது. இப்போது கூடுதலாக 47 கோடி ரூபாய் அதுக்காக போட்டு 214.25 கோடி ரூபாய் இதற்காக செலவு செய்ய போகிறோம். இப்போ நான்
இந்த 47 கோடி இன்னும் கொடுக்கலன்னு சொன்னாங்களே, தமிழக அரசுல இருந்து இன்னும் கொடுக்கல.
இல்லை, இன்னைக்கு கொடுத்துட்டாங்க.
தமிழக அரசு ஏற்கனவே கேட்ட ஒரு 27.50 கோடி தமிழக அரசு பங்களிப்பே இன்னும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி
இன்னைக்கு கொடுத்துட்டாங்க எல்லாம். இன்னைக்கு
இப்போ செம்மொழி பூங்கான்னு பேர் வச்சுட்டு வெறும் குரோட்டன்ஸ் ஊட்டியில் இருக்கிற செடிகளை மட்டுமே உள்ள இருக்கு. இது எந்த அளவுக்கு மெயினாக வந்து பார்க்குங்கிறது வந்து பொல்யூஷன் கட்டுப்படுத்துறதுக்காக பாரம்பரிய மரங்கள் இருக்கும். இங்கே அப்படி எதுவுமே இல்லையே. ரொம்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மரங்கள் மட்டும்தான் இருக்கு.
நான் சொல்றது ரொம்ப ரேர் வெரைட்டி, எங்கேயுமே இல்லாத ரேர் வெரைட்டி கொண்டு வந்து நட்டுருக்காங்க. அதுக்குன்னு கன்சல்டன்ட் வந்து இப்போ வந்து ரோஜா வகையில் 1000 வகையான ரோஜா வச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் கிடைக்காத வெரைட்டி எல்லாம் கொண்டு வந்து நட்டுருக்காங்க. இது செம்மொழி பூங்காலாம் வேற என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை, நீங்க என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, செம்மொழிக்காக
இல்லை, அதாவது பார்க்குன்னா வந்து இந்த நிறைய வண்டி போறனால அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்றதுக்காக மரங்கள் வைப்போம். வெறும் குரோட்டன்ஸ் இதை வச்சு எந்த அளவுக்கு யூஸாக இருக்கும்?
இல்லைங்க, நீங்க அப்ப ஏற்கனவே இல்லை
நாட்டு வெறும் அழகு செடி மட்டும்தானே இருக்கு.
ஏங்க இப்ப மரம் நட்டுக்கிட்டு இருக்காங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உடனே மரம் நட்டுக்கிட்டு இருக்காங்க, வளரும், வளர்ந்துடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது நீங்க நினைக்கிற மாதிரி.
சார், யூஜிடிசி பணிகள் மாநகர பகுதியில் பல்வேறு இடத்துல முடியாம அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு இப்ப காங்கிரீட் சாலைகளும் தார் சாலைகளும் போடுற பணி அவசரமா நடைபெறுது.
இல்லை, அப்படி இல்லை. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எந்தன்னா மழை காலத்தில் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறோம். மழை காலம் வந்து ரோடை பேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர் செலவு எங்கேயும் நிறுத்த மாட்டோம், முடிச்சுட்டுருவோம். அது அமைச்சர் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவங்க வந்து முடிக்கணும், அந்த ரோடெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல, இன்னும்
அதனால அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, தொடர்ந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் எங்களுடைய கோரிக்கையை வந்து தமிழக அரசு புறக்கணிக்குது, எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க.
இல்லை போறேன். இன்னைக்கு சார், இன்னைக்கு காலையில் கூட முதலமைச்சர் அவங்களுக்காக தான் 6 திட்டங்களை அறிவித்து கொடுத்துருக்கிறார்.
ஆனா
வீடு 17 லட்ச ரூபா வீடு கொடுத்துருக்கிறார். சாப்பாடு 3 வேளை சாப்பாடு அவங்களுக்கு எப்போ எந்தெந்த ஷிஃப்ட் வரோம் அந்த ஷிஃப்ட்டு கொடுத்துருக்கிறார்.
அதோட மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மானியத்துடன் பணம் கொடுத்துருக்கிறார், தங்குறதுக்கு வீடு கொடுத்துருக்காரு, எல்லா மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்து எல்லா வேலையும் இன்னைக்கு காலையில் ஆரம்பித்து வச்சிருக்காரு. கவனிக்காமல் அல்ல, கவனிச்சுக்கிட்டு இருக்கான். எல்லா இடத்துலையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ப்ரைவேட்டைஸ் பண்ணியிருக்கிறான் அங்கங்க. அது இந்திய அளவில் எடுக்க வேண்டிய முடிவு. அதை பார்த்து பேசிட்டு இருக்காங்க, எடுப்பாங்க பேசுறது.
பீகார் தேர்தல் முடிவு வந்து தமிழகத்திலையுமே எதிரொலிக்குன்னு சொல்லி பாஜக காரங்க தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இன்னும் பாஜக அங்கன்னா ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களே, நீங்கள் சொல்லுங்களேன். தேர்தலில் நிற்கிறேன் சார், நீங்கள் சொல்கிறேங்க, நீங்கள் தேர்தலில் நிற்கிறோம் ஜெயிக்க மாட்டானா சொல்லி ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ஏற்கனவே எஸ்ஐஆர் பிரச்சனை இருக்கு.
ஆனால் உள்ளபடி ஜெயிக்கிறது நாங்கள் தான், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சார், இந்த எஸ்ஐஆர்னால வந்து தமிழகத்தில் யாருமே ஓட்டு போட முடியாத நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து இப்ப ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
இவ்வளவு பெரிய அரசாங்கம் இருக்கு, 6 லட்சம் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆள் அரசு சார்பாக பிஎல்ஓ போட்டிருக்காங்க. ஒரு 68,000 பேர் போட்டிருக்கிறாங்க. BL2 அரசாங்கம் தேர்தல் ஆணையாளர் அங்கீகரிக்கப்பட்டு திமுகவிலிருந்து ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. பிடிஏ ஒருத்தார் போட்டிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நேரடியாக ஃபார்ம் எல்லாம் பூரா கொடுத்துட்டேன். 90% கலெக்டர் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 90% ஃபார்ம்லாம் போயிடுச்சு. இன்னும் இருக்கிறது 17-18 நாள் இருக்கு. அதனால இப்போ முதலமைச்சரை நேரடியாக மாவட்ட ஆட்சியரோட பேசி வெகு விரைவில் அதெல்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறான். அதான் சொல்றேன்.
அந்த ஃபார்ம்ல இருக்கிற குளறுபடி தீர்க்கறதுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் இப்ப அவங்க ஏற்கனவே பெற்றோர் வந்து 2002ல போட்டது இதெல்லாம் கேட்டிருக்காங்க.
என்ன குளறுபடி இருக்கு சொல்லுங்க சார். 2000 சொல்றாங்க, 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பேர், அந்த வாக்காளர் பட்டியலில் குடும்பத் தலைவர் பேர் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிற மெம்பர் எல்லாரும் சேர்ந்துக்கலாம். அதை எழுதி கொடுத்து போட்டோ ஒட்டி கொடுத்தா சேர்ந்துக்கலாம். தவறு இல்லாமல் ஃபுல்லப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்காக எல்லாரும் தான் அரசாங்கத்திலையும் சொல்லியிருக்கோம், கட்சியிலையும் ஆள் சொல்லியிருக்கோம். புதுசாக சேர்க்குறவங்களுக்கு ஃபார்ம் 6 போட்டு அதையும் கொடுத்துருக்கோம். இந்த 30 நாள் முடிஞ்சோடனே அடுத்த 30 நாள் அந்த வேலை எது சரி பார்க்குற வேலை தான் இருக்குது. அதனால ஓட்டு சேர்க்கறதுக்கு எல்லா முயற்சியும் அரசாங்கமும் எடுத்திருக்கு, திமுகவும் எடுத்திருக்கு. வேற சொல்லுங்க.
ஆனா சின்னவேடப்பட்டி ஏரியில பவானி ஆத்தினுடைய உபரி நீரை சேர்க்கிறதா சொல்லி நம்ம எம்பி எலெக்ஷனுக்கு வந்தப்ப சிஎம் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆனா இப்ப வந்து சுத்திகரிச்ச கழிவு நீரை போய் சேர்க்கறதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டிருக்கோம். சொன்னதுக்கும் இப்ப செய்யறதுக்கும் முரண்பாடா இருக்கு.
இல்லை
விவசாயிகள் எதுவும் கோபத்துல இருக்காங்க.
இல்லை இல்லை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் முதலமைச்சரோட பேசி அதை மாற்றுறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே சொன்னது மாதிரி செய். நல்ல நீரை தேக்கிறதுக்கு பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் 380 MLD ஒரு நாளைக்கு கொடுக்குறோம். 380 MLD. அந்த 380 MLDயில் எவ்வளோன்னா 10% தான் எவாப்ரேட் ஆகும், இல்லை செலவழிப்பாங்க. பாக்கி 90%, 80-85% மறுபடி கழிவு நீராக தான் வரும். அதனால் அதை சுத்தகரிப்பு பண்ணி ஒன்று விவசாயத்துக்கு கொடுக்குறோம், இல்லைன்னா இந்த பார்க் கூட சுத்தம் பண்ண தண்ணி தான்.
கேனல் பொள்ளாச்சியெல்லாம் நான் கூட எனக்கு கூட உனக்கு கூடன்னு வாய்க்காலில் கொடுத்துட்டோம், விவசாயத்துக்காக கொடுத்துட்டோம். எனவே அந்த பணிகள் தொடர்ந்து அரசாங்கத்தால் ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளவு குடிதண்ணீர் கொடுக்குறோமோ அதை சுத்திகரிக்கிற சைமல்டேனியஸ் அந்த வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
வெள்ளலூர்ல குப்பையில மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் நீங்க தான் அனௌன்ஸ் பண்ணீங்க.
ஆமாம், இப்போ இல்லை இப்போ சென்னையில் ஆரம்பிச்சிட்டோம் சார்.
அந்த திட்டம் எப்பதான் தொடங்குவீங்க? அறிவிப்பாவே இருக்கு.
250 சென்னையில் ஆரம்பிச்சு அடுத்து கோவையில் தான் ஆரம்பிக்க போகிறோம். கோவையில் ஆரம்பிக்க போகிறோம். அது 25 ஆண்டு கால திட்டம் சார். யாருமே ரொம்ப நிறைய பிரேக்லாம் இருந்தது. கோர்ட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துச்சு.
ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது சார். இந்த மாதம் இதில் டெண்டர்.
அதை ஆரம்பித்து கோவை, மதுரை 3லையும் ஆரம்பிச்சிருவோம் சார். ஆரம்பிச்சிட்டோம்.
ஆனா அந்த எஸ்ஐஆர் திட்டத்துல மொத்த விண்ணப்பங்கள் எல்லாமே திமுக வாங்கி போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து இப்போ அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஏன் நீங்கள் வாங்க, நான் கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. யார் சார் பாரம் எப்படி சார் எங்ககிட்ட கொடுப்பாங்க? நேராக வீட்டில் தானே கொடுப்பாங்க.
பிஎல்ஓ தான் கொடுக்குறாங்க.
பிஎல்ஓ கொண்டு வீட்டில் தானே கொடுக்கணும். நாங்கள் எப்படி வாங்க முடியும்?
அவங்க வேலைக்கு போறதில்ல, பாக்குறதில்ல.
மொத்தமா வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அவரு ஏங்க இது நீங்கள் எப்படி நீங்களே நீங்கள் சொல்லுங்க, நிருபர் சொல்லுங்க. நீங்கள் கலெக்டரு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ரெண்டு ரெண்டு ஃபாரம் கொடுக்குறாரு. இதில் நாங்கள் எப்படி வாங்க முடியும்? கொடுத்த ஃபாரத்தை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுற வேலை தான் எங்கள் வேலை. அந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம். அவங்க ஒரு ஆளையுமே போடாமல் இப்போ கடைசி நேரம் எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? நாங்கள் போறாரு, கூடவே போறாரு, அரசு அதிகாரியோட கூட போறாரு, கூட போறாருன்னா அதுக்காக தானே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, ஒரு நாளைக்கு 50 பேரை சேர்க்கலான்னு சொல்லி. அது எப்படி எப்படி நீங்களும் சொல்றீங்க?
ஆனால் பல இடங்கள்ல தேக்க நிலை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏக்க நிலை பாரம் கொடுக்கறதுல கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் டிலே அந்த பிரிண்டடு எல்லாம் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை கவனமாக இருக்கிறாங்க.
சார், தமிழகத்துல தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத வந்து திமுக மேடைகளிலே உறுதிப்படுத்துறாங்கன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
எங்க திமுக மேடையில் உதவி அவர் ஏங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க இல்லைங்க, எங்களுக்கு எங்க கிட்ட ஏங்க அவர் சொன்னதை எங்க கிட்ட கேட்குறீங்க?
அது இன்னைக்கு விஜய் அவரோட வீடியோ சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இந்த களம் அப்படித்தான் இருக்கா? திமுக தவெக இருக்கா?
அவர்கிட்ட கேளுங்க, எங்கேயா உறுதி பண்ணிருக்குன்னு அவரை கேளுங்க.
இல்ல
வணக்கம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக போட்டி ஏதாவது பாக்குறீங்க.
அதிமுக கேட்டா அதிமுக வந்து எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்றாங்க.
ஏன் வேணாம், பாலாஜி சொல்றாங்க, பாலாஜி கிட்ட கேட்டுங்க
ஆனா அந்த திருப்பதிக்கு 44 லட்சம் ரூபாய் அந்த நன்கொடை கொடுத்த ஒரு
சார். எங்க குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க சார், நான் கட்டல. என்கிட்ட இல்லை குடும்பம், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்றாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேர்ல கட்டிருக்காங்க. அது
இல்ல, நான் கொடுக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. அதை நீங்க நான் கொடுக்க கூடாது அப்படின்னு 2 நாள் பேட்டி கொடுக்குறேன்.
அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்றீங்க?
இல்ல, அது இப்ப நீங்க சொந்தக்காரங்க கொடுத்தாங்க, நான் கட்டலன்றீங்களே, குழப்பறதா இருக்கு.
அது ஏங்க அது எதை எங்க ஊர் நிருபர் கேட்டால் எங்களோட தொடர்பு ரொம்ப உறவா இருக்கிற ஒரு நிருபர், அதனால ஏயா நான் கொடுக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
ஏங்க நீங்க கொடுக்கலைங்கிறீங்க, சொந்தக்காரன்னு சொல்றீங்க.
என்கிட்ட சார் ஏன்
நீங்க ஒரு அமைச்சர், அந்த அளவுக்கா ஏழை?
எப்படி நீங்களே சொல்லுங்களா, கேஸ் போட சொல்லுங்க சார். பிஸ்னஸ் பண்ணாங்க சார் குடும்பத்தில், நான் எங்களுக்காக கட்டுறாங்க, அதை போய் நான் எப்படி வேணாம்? என் பேர் தெரிஞ்சிருந்தா நான் அலோவ் பண்ண மாட்டேன் சார்.
அந்த எஸ்ஐஆர்ல வடமாநில தொழிலாளர் அதிகமாக சேர்க்கக்கூடிய பணிகள் நடக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி
அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார். நீங்கள் ஒரு இடத்துலையும் சேர்ந்த மாதிரி ஒரு பஞ்சா 100 பேர் சேர்த்தாங்கன்னா அதை போய் பார்க்க சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம். அந்த 100 பேர் சேர்க்கறத பற்றி நான் அவங்க 3 மாதம் 4 மாதம் இங்கேயே இருக்காங்களா, அவங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து விஓ பண்ணியிருக்காரா, விஓ பண்ணி தாசில்தார் கொடுத்துருந்தா அது சேர்க்கலாம், இல்லைன்னா சேர்க்க மாட்டாங்க. அது சொல்கிறாங்க.